கார்த்திகை தீபங்கள் தரும் பலன்கள். கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வதால் ஏராளமான பலன்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். இதனால் தெய்வசக்தி அதிகரிப்பதுடன் அந்த மகாலட்சுமியே நம் வீட்டிற்குள் எழுந்தருள்வாள் என்பது ஐதீகம். வெள்ளி, தங்கம், பஞ்சலோகம் என எந்த விளக்கையும் ஏற்றலாம். ஆனாலும் மண்ணில் செய்யப்பட்ட விளக்கில் தீபம் ஏற்றுவது கூடுதல் மகிமையாகும். கார்த்திகை மாதத்தில் அகல் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது செல்வ வளம் பெருகும். ஏனெனில் இதன் அடிப்பாகத்தில் பிரம்மாவும், தண்டு பாகத்தில் மகாவிஷ்ணுவும், நெய் அல்லது எண்ணெய் நிறையும் இடத்தில் சிவபெருமானும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதேபோல தீபத்தில் மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி, பார்வதி தேவி என முப்பெருந்தேவியர் உறைந்துள்ளனர். தீபம் ஏற்றும்போது சூரிய உதயத்திற்கு முன்பாகவே ஏற்றிவிட வேண்டும். குறிப்பாக பிரம்ம முகூர்த்த வேளையில் காலை 4:30 மணிக்குள் விளக்கேற்றுவதால் புண்ணியம் சேரும். மாலை வேளைகளில் 6 மணிக்கு வீட்டின் வாசலில் 2 அகல் விளக்குகளை ஏற்றுவதால் குடும்பத்திற்கு புண்ணியம் கிடைக்கும். முன்வினை பாவங்களும் நீங்கும். திருமண தடைகளும் விலகிவிடும். கார்த்திகை மாதங்களில் தீபங்களின் எண்ணிக்கையும் கணக்கில் கொள்ள வேண்டும். முக்கியமாக கோலமிடப்பட்ட வாசலில் 5 அகல் விளக்கு ஏற்ற வேண்டும். திண்ணையில் 4 அகல் விளக்குகளும், மாடங்களில் 2 அகல் விளக்குகளும், நிலைப்படியில் 2 அகல் விளக்குகளும், நடையில் 2, முற்றத்தில் 4 அகல் விளக்குகளும் ஏற்ற வேண்டும். தினமும் விளக்கேற்ற முடியாவிட்டாலும் துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி ஆகிய இந்த 3 தினங்களிலாவது கண்டிப்பாக தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். விளக்கேற்றும் போது ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும் என்பார்கள். 2 முகம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை கிட்டும். 3 முகம் ஏற்றினால் புத்திர தோஷம் நீங்கும். 4 முகம் ஏற்றினால் பசு, பூமி, செல்வம் சேரும். சர்வ பீடை நிவர்த்தியாகும். 5 முகம் ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யமும் பெருகும். அதே போல விளக்கின் திசையையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். குடும்பத்தில் உள்ள துன்பங்கள், இன்னல்கள் நீங்க வேண்டுமானால் கிழக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றலாம். கடன் தொல்லை தீர வேண்டுமானால் மேற்கு திசையிலும், திருமண தடை நீங்க வேண்டுமானால் வடக்கு திசையிலும் விளக்கேற்றலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் தெற்கு நோக்கி விளக்கேற்றக்கூடாது. திருக்கார்த்திகை தினமன்று வீட்டு முற்றத்தில் 4, சமையலறையில் 1, நடையில் 2, பின்கட்டில் 4, திண்ணையில் 4, மாடக்குழியில் 2, நிலைப்படியில் 2, சாமி படத்துக்கு கீழே 2, வெளியே யம தீபம் 1, கோலமிடும் இடத்தில் 5 என மொத்தம் 27 விளக்குகள் ஏற்றப்பட வேண்டும். இந்த 27 விளக்குகள் என்பது நட்சத்திரங்களை குறிப்பதாகும். கார்த்திகை மாதத்தின் 30 நாட்களிலும் அதிகாலையில் நீராடி சிவவிஷ்ணு பூஜைகள் மற்றும் தீபதானம் செய்து வீட்டின் எல்லா இடங்களிலும் தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபட்டால் குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும் என்று புராணங்கள் கூறுகின்றன. கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபடுவோம். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.